வணக்கம். Palanivinayagajothidam MP Aranganathan Gajamugan astro TV சேனலுக்காகவும் Palani Vinayaka Jothidam astro TV சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், வார பயிற்சி பலன்கள், மாத பயிற்சி பலன்கள், இப்படி எல்லா பயிற்சிக்கும் பலன்கள் சொல்கிறாங்க. இது நடைமுறையில் சாத்தியமா என்றால் கிடையாது. ஏனென்றால் கிரகங்கள் அதோட வேலைகளை செஞ்சுட்டே இருக்கும். நல்லவன் கெட்டவன் பார்க்காது, சிகப்பானவன் கருப்பானவன் பார்க்காது. உங்களுடைய ஊழ்வினைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன் கிடைச்சிடும். உங்கள் ஊழ்வினை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கும். அதை விட்டுட்டு கிரகங்கள் நமக்கு நன்மை தீமையை கண்டிப்பாக செய்யாது. நம்ம தான் செஞ்சுக்கிறோம். நன்மை தீமையை நன்மை தான் செஞ்சுக்கிறோம், கிரகங்கள் செய்யாது. அப்போ கிரகங்களை குற்றம் சொல்ல முடியாது. எல்லா கிரகங்களும் அவரவர்களுக்கு கொடுத்த வேலையை செய்து கொண்டிருக்கும். இப்போ நம்ம தான் பிரிச்சிருக்கோம், சனி பாவர், ராகு கேது பாவர். ஆனால் அவர்கள் பாவர் அல்ல. ஏன்? சனி அனுபவத்தை கொடுப்பவர், ராகு முன்வினையை இந்த பிறவில கொடுப்பார், கேது ஞானத்தை கொடுப்பவர். போன பிறவி நம்ம எப்படி இருந்தோமோ அந்த அந்த பிறவிக்கெல்லாம் தகுந்த மாதிரி ராகு கேது சனி நமக்கு அனுபவத்தை கொடுக்கிறார்கள். அவர்களை போய் பாவர்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்கிறது? இந்த ஜோதிடத்தில் சுக்கிரன் சுபருங்கிறாங்க. ஆனால் சுக்கிரன் 20 வருஷம் நன்மையை செய்கிறாரா? கிடையாதே. ஏன் அப்படின்னா 20 வருஷம் அவர் நன்மை செய்ய முடியாது, 20 வருஷம் அவர் தீமையும் செய்ய முடியாது. ஏன்னா 20 வருஷம் அவர் 20 வருஷத்துல 9 புத்திகள் அதுக்குள்ள வரும். அதை சுபரும் வருவாங்க, பாவரும் வருவாங்க, எல்லாம் வருவாங்க. அப்ப அவர் எப்படி நன்மை செய்வார்? ஆனால் அவர் சுபரம். ஆனால் சனி பாவரம். சனி 19 வருஷம் வேலை செய்கிறார். அதில் நல்ல கிரக புத்திகள் வரும். அப்போ சனி திசையில் புதன் புத்தி வரும், சுக்கிர புத்தி வரும், குரு புத்தி வரும். இதெல்லாம் நல்லா செய்யணும்ல. ஆனால் செய்யுமா? செய்யாது. ஏன்? அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதிப்படி தான் வேலை செய்யும். அப்போ கிரகங்களுக்கு போய் நம்ம இது சொல்லக்கூடாது. அப்போ சனியோ ராகுவோ கேதுவோ பாவர்கள் அல்ல.
ஏன்னா அவங்க கொடுத்த வேலை செய்கிறாங்க. அப்போ சுபர்னு சொல்ற சுக்கிரன் கரெக்டாக வேலை செய்ய மாட்டார். சுபர்னு சொல்ற குரு, குரு திசையில் கண்டிப்பாக நோய் வராத எவனுமே இருக்க முடியாது. சவால். குரு திசையில் கண்டிப்பாக நோய் வரும் அவனுக்கு. மருத்துவ செலவு வந்தே தீரும். கடனாளி ஆயே தீருவான். இது எல்லாமே விதி பலன்கள். அப்ப இந்த விதி பலன்களை யாராவது மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. சனி திசை அனுபவத்தை கொடுக்கும். சனி கொடுக்க எவர் தடுப்பர் அப்படிமா. அப்ப சனி பாவரா? அதே மாதிரி சனி யாருக்காவது கொடுக்க நினைச்சிட்டா அதை யாரும் தடுக்க முடியாது. சனி குருவும் சேர்ந்தால் குரு சண்டால யோகங்கிறாங்க. ஆனால் சனி குரு சேர்ந்தால் முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா குரு நல்லவர், சனி கெட்டவருமாங்க. குருவும் கெட்டவர், சனியும் கெட்டவர். சனியும் நல்லவர், குருவும் கெட்டவர். அப்போ கிரகங்களை நம்ம பாவர் சுபர் பிரிக்கிறோம். ஆனால் அதன்படி பலன் நடக்கிறதா என்றால் இல்லை. இதில் கிரகங்களை நாம் பழி சொல்லக்கூடாது. சனி திசை வருது, அது அதை செஞ்சிடும். ராகு திசை வந்தது, அதை செஞ்சிடும். அதே மாதிரி ராகு திசை ஒருவருக்கு நடக்கும் பொழுது அவர்களுக்கு அனுபவத்தை கொடுப்பார். ஏமாற்றம், இழப்பு, அவமானம் வந்தே தீரும். ஏன்? அவங்க நம்மளை பட்டை தீட்டுறாங்க. அதே மாதிரி கேது திசை வரும் பொழுது அதே மாதிரி தான் பிரச்சனைகள் குடும்பத்தில் அதிகமாக வரும். குடும்பத்தில் இருக்கும், குடும்பத்தில் வரும், குடும்பம் இல்லாமல் தொழிலில் வரும். ஏதோ ஒரு அந்த இதை கொடுப்பார். ஏன்னா நம்ம அனுபவத்தை கற்றுக்கிறதுக்காக. அப்போ நம்ம அனுபவத்தை கற்றுக்கிறதுக்காக தான் கிரகங்கள் வேலை செய்து ஒழிய கிரகங்களில் சுபரோ பாவரோ கண்டிப்பாக கிடையாது. அனைவரும் சுபர், அனைவரும் பாவர். அவரவர்களுக்கு விதிக்கப்பட்டபடி அந்த திசை வேலை செய்யும். எந்த ஒரு திசையும் யாருக்கும் கெடுதலும் செய்யாது, நன்மையும் செய்யாது. கிரகங்கள் அனைத்தும் நல்லவை. கிரகங்கள் அனைத்தும் சுபர்தான். கிரகங்கள் அனைத்தும் பாவர்தான். கிரகங்கள் அனைத்தும் நல்வழிப்படுத்தக்கூடியவர்கள் தான். கிரகங்கள் அனைத்தும் நமக்கு துணை நிற்கக்கூடியதுதான். கிரகங்கள் அனைத்தும் இந்த பிரபஞ்சத்தை ஆட்டுவிக்கக்கூடியது தான். இதில் ஒரு எல்லளவும் சந்தேகம் வேண்டியதில்லை. கிரகங்கள் தன்னுடைய வேலையை செய்யும்.